பெங்களூர்லேருந்து ஒரே நாள் காலைல ஆறு மணிக்கு வீட்டில் இருந்து போய் சொல்லிட்டு, அம்மா காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் மேட்ச் இருக்குது ஸ்போர்ட்ஸு, பத்து மணிக்கு மேலே class, evening five o'clock four o'clock மேலே திரும்ப மேட்ச் இருக்குது, வரத்துக்கு செவன் எயிட் ஓ கிளாக் ஆகிடும் அப்படின்ட்டுன்னு பேக் பண்ணிக்கினேன். ஆறு மணிக்கு காலையில் டூ வீலர் எடுக்கிறேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் டிரைவ் அப்படியே திருவண்ணாமலைக்கு வந்து அவளை பார்த்து பிக்சரை பார்த்துட்டு அப்படியே அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கத்துலேருந்து ரெண்டு மணிக்கு கிளம்பி ஆறு ஏழு மணிக்கு வீட்டுக்கு போவேன். ஸோ அந்த மாதிரி ஒன் டேல வந்து பார்த்துட்டு போன லவ். அதுக்கப்புறமா
பெங்களூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு பைக்லேயே வந்து பார்த்துட்டு மறுபடியும் போயிடுவீங்க.
பைக்லேயே வந்து போயிடுறது same day four hundred and fifty kilometres up and down.
ம். ம்ஹும்.
அதுக்கப்புறமா வந்து செஞ்சிக்கோட்டை செஞ்சிக்கோட்டை லவ் பண்ணும்போது ஊரில் எல்லாருக்கும் சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். அப்படியே செஞ்சிக்கோட்டைக்கு வந்துட்டோம்னா செஞ்சிக்கோட்டை மலை ஏறுவோம். ஏறிட்டு அந்த அஜித் அமர்க்களம் சாங் வரல, அப்போ நான் அஜித் மாதிரி ஃபீல் பண்ணிக்கின்னு ஷாலினி நீங்கள் தான், அதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ் தான். அப்போது அந்த சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் சாங் அங்கே போய் பாடி அப்புறம் அப்படியே ஓடிச்சு. அது ஒரு ஸ்டேஜில் டப்புன்னு அவங்க இல்லை, கேன்சரில் ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷனில் இழந்துட்டேன்.